செம்பருத்தி ஸ்லாஷ் Hibiscus. பயன்கள்: செம்பருத்தி பூவும் இலைகளும் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. முக்கியமான பயன்கள்: ஒன்று, முடி வளர்ச்சி, முடி கொட்டுதல் குறைக்கும், முடி வேர் பலப்படுத்தும், பொடுகு குறைக்கும், முடி மென்மையாகவும் கருப்பாகவும் வளர உதவும். பயன்பாடு: செம்பருத்தி பூ பிளஸ் இலை அரைத்து எண்ணெயில் கலந்து தலையில் தடவலாம். இரண்டாவது, இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு. செம்பருத்தி டீ, Hibiscus டீ குடித்தால் உயர் இரத்த அழுத்தம் குறைய உதவும். மூன்றாவது, உடல் சூடு குறைக்கும், உடல் சூட்டை தணிக்க உதவும், கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரும். நான்காவது, சரும நலம், முகப்பரு குறைக்கும், சருமம் பளபளப்பாக இருக்கும், வயதான தோற்றம் தாமதமாகும். ஐந்து, மாதவிடாய் சிக்கல், மாதவிடாய் ஒழுங்காக வர உதவலாம், வலி குறைய உதவும். ஆறு, நோய் எதிர்ப்பு சக்தி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். செம்பருத்தி எண்ணெய் செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: செம்பருத்தி பூ ஐந்து முதல் ஆறு செம்பருத்தி இலை, ஒரு கைப்பிடி தேங்காய் எண்ணெய் ஒரு கப். செய்வது எப்படி? பூவும் இலைகளையும் நன்றாக கழுவி அரைக்கவும். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெயை சூடாக்கவும். அதில் அரைத்த கலவையை சேர்க்கவும். மெதுவாக ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை காய்ச்சி நிறம் மாறியதும் இறக்கவும். குளிர்ந்த பிறகு வடிகட்டி பாட்டிலில் சேமிக்கவும். வாரத்தில் இரண்டு முறை தலையில் தடவி முப்பது நிமிடம் கழித்து குளிக்கலாம். முடி கொட்டுதல் குறையும், முடி அடர்த்தியாக வளரும். செம்பருத்தி டீ செய்வது எப்படி? தேவையான பொருட்கள்: உலர்ந்த செம்பருத்தி பூ இரண்டு, தண்ணீர் ஒரு கப், தேன் ஒரு டீஸ்பூன். விருப்பம். செய்வது எப்படி? தண்ணீரை கொதிக்க விடவும். அதில் செம்பருத்தி பூ சேர்த்து ஐந்து நிமிடம் கொதிக்க விடவும். வடிகட்டி தேன் சேர்த்து சூடாக குடிக்கலாம்.